இருக்கின்றது.
தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வந்தருள்வாய் பரம்பொருளே, வடிவழகு பாதம் போற்றி. தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு
சந்தங்களும் தாளத்தோடு,
தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு
சந்தங்களும் தாளத்தோடு
வந்தருள்வாய் மேளத்தோடு உன் வடிவழகு பாதம் போற்றி.
போற்றி போற்றி போற்றி.
பெரியோர்களே, தாய்மார்களே, தம்பிகளே, தங்கச்சிகளே, உங்க எல்லோருக்கும் வந்தனம்
வந்தனம் வந்தனம்
வந்தனம் வந்தனமே தேவா துந்துமி கொண்டிதமே. இதுவரையில் நெமையே வளமாய் காத்தயம் துறையே மிக தந்தனம். இதுவரையில் எமையே வளமாய் காத்தயம் துறையே மிக தந்தனம். சங்கீதம் நூத்தி அஞ்சு ஒண்ணு சொல்லுது, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள்.
ஆமென் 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 ஆமென்.
ஆதியில் இருந்த வார்த்தை ஒன்று மாமிசமாகி இம்மண்ணில் வந்து மாதவள் மாமரி தாய்மாடியில் மாமிதனாக வந்ததென்று இது அதிசயமே,
அதிசயமே,
இது ஆனந்தமே.
ஆனந்தமே.
நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன ஆனந்தம்! இன்னைக்கு நம்ம உயிர்த்தெழுந்த பண்டிகை பத்தி பாட வந்தா நீங்க கிறிஸ்மஸ் பத்தி பாடிட்டு இருக்கீங்க.
இரு தம்பி, இது முதல்ல பாடுற இறைவன் வாழ்த்துப்பா. கிறிஸ்மஸ் இல்லைன்னா உயிர்த்தெழுந்த பண்டிகை இல்லையே,
ஆமா,
அதனால தான் அதை பாடினேன்.
அது சரி.
சீர்மிகு வான்புவி தேவா சோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் சோத்திரம், ஏர்குணனே சோத்திரம், அடியார் இறங்கிடுவாய் சோத்திரம் மானேசா. இன்னைக்கு நம்ம வில்லுப்பாட்டோட தலைப்பு என்னன்னா,
சொன்னாதானே தெரியும், சொல்லுங்களேன்.
தோட்டம் முதல் வானம் வரை.
அது என்ன தோட்டம், என்ன வானம்?
இயேசுசாமி கெத்செமனே தோட்டத்தில் போய் ஜெபம் பண்ணார்ல, அப்ப அவர் வேர்வை ரத்தமா வடிஞ்சதில்ல.
ஆமா. ஆமா.
ஆக தோட்டம்னா கெத்செமனே தோட்டம்,
இப்போ புரியுது.
அவர் உயிரோடு எழுந்த பின்ன பரத்தை ஏறி போனார்ல, அப்ப சீடர்கள்லாம் வானத்தை நோக்கி பார்த்தாங்கல்ல.
ஆமா. ஆமா.
ஆக தோட்டத்திலிருந்து வானம் வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகளை இன்னைக்கு பாட்டா பாட போறோம்.
ஆஹா, பிரமாதம் பிரமாதம். மேல சொல்லுங்க. இல்ல இல்ல இல்ல, பாட்டாவே பாடுங்க.
பாரீர் கெத்செமனே பூங்காவில் என்ன சிறையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்திடுதே, சத்தம் தோனித்திடுதே. தேகம் எல்லாம் வருந்தி சோகம் அடைந்தவராய் தேவாதி தேவன் ஏக சுதன் பாடும் பாடுகள் எனக்காக.
பாடுகள் எனக்காக
பாரீர் கெத்செமனே அப்பா இப்பாத்திரமே நீக்கும் உம் சித்தமானால் எப்படியும் உன் சித்தம் செய்ய என்னை தத்தம் செய்தேன் என்றாரே.
சத்தம் செய்தேன் என்றாரே.
எப்படியும் உம் சித்தம் செய்ய என்னை தத்தம் செய்தேன் என்றாரே.
அதான்.
அப்பா இயேசு சுவாமி எவ்வளவு பாடுகளை இல்லை நமக்காக, இல்லை இல்லை எனக்காக பட்டிருக்கிறாரு.
ஆக கெத்செமனே தோட்டத்தில் இயேசுசாமி வேதனையோடு ஜெபித்த ஜெபம் இப்படியா தான் இருந்துச்சு.
அடடா, எப்படிப்பட்ட வேதனை!
எபிரேய மொழியில இந்த கெத்செமனே தோட்டம் இருக்கு இல்லையா, அது எப்படி சொல்லுவாங்கன்னா கெட் ஷமனேம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
அதோட அர்த்தம் என்னன்னா,
அர்த்தத்தை சொல்லுங்க.
நம்ம ஊர்ல செக்கு இருக்குல்ல, செக்கு செக்காட்டுவாங்கல்ல, அது மாதிரி ஆலிவ் விதைகளை அமுக்கி பிழிஞ்சு எடுக்கிற இடம் அந்த கெத்செமனே.
ஆமா. ஓஹோ,
நம்ம இயேசு சுவாமியும் அப்படிதான். அந்த இடத்துல அவருடைய மனம் அவர் படப்போகிற பாடுகளை குறித்து மிகுந்த அழுத்தத்துக்குள்ள ஆனாரு.
ஆமா
அவர் மனம்,
ஆமா ஆமா.
ஜெயா மறந்துட்டீங்களா நீங்க உங்களோட?
அவர் மனம் எப்படி வேதனைப்பட்டிருக்கும் புரிஞ்சுக்க முடியுது இப்பதான்.
அதோட உச்சம் என்னன்னா, அவருடைய வேர்வை ரத்தமா வடிஞ்சது.
அம்மாடி, அவ்வளவு துயரமா?
ரத்தத்தின் வேர்வையாலே மெத்தவுமே நனைந்தே, ரத்தத்தின் வேர்வையாலே மெத்தவுமே நனைந்தே, இம்மானுவேலன் உள்ளம் உருகிய வேண்டுதல் செய்தனரே. இம்மானுவேலன் உள்ளம் உருகிய வேண்டுதல் செய்தனரே.
அப்பப்பா, இவ்வளவு விஷயம் இருக்கா கெத்சமனே தோ தோட்டத்துல?
தோட்டத்திலிருந்து வெளியே வந்த உடனே
வந்த உடனே
வந்த உடனே
அவரை காட்டி கொடுக்க போகிறவன் சீடர்களை ஒருத்தனான யூதாஸ் அங்க வந்துட்டான்.
ஐயையோ, அப்புறம் என்ன ஆச்சு?
அவன் அங்க வந்த போர்ச்சேவகர்கள்ட்ட சொன்னான்,
படுபாவி என்ன சொன்னான்?
நான் எவனுக்கு முத்தம் கொடுக்குறனோ அவன் தான் அவனை பிடிச்சுக்குங்கன்னா.
எப்படிதான் அவனுக்கு இப்படி மனசு வந்துச்சோ தெரியலையே.
காட்டி கொடுத்தான் முப்பது வெள்ளி காசுக்காகவே கர்த்தன் இயேசுவை கொலை செய்யவே கொண்டு போனாரே. கொல்கதா மலைக்கு இயேசுவை, கொல்கதா மலைக்கு இயேசுவை. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. பரிசுத்தரே பாவமானாரே பரமான சிலுவை சுமந்தவரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளன் போல் குற்றமற்ற கிறிஸ்து தொங்கினார். பரிகாசமும் பரிதாபமும் படுகாயமும் அடைந்தாரே, படுகாயமும் அடைந்தாரே. பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் பாரினில் பலியாக மாண்டாரே. கால்கள் கைகளில் ஆணி பாய்ந்திட, கிரீடம் முட்களில் பின்னி சூடிட, இரத்த வெள்ளத்தில் கர்த்தர் தொங்கினார். இதை காணும் உள்ளம் தாங்குமோ, இதை காணும் உள்ளம் தாங்குமோ?
தாங்காதுனே, தாங்காது. அவர் பரிசுத்தமான தேவன்.
குற்றமற்ற தேவன் எனக்காக இரத்த வெள்ளத்தில் தொங்குனார்னு நினைக்கிறப்ப என் மனசு ரொம்ப பாரமாக இருக்குதுண்ணே.
அதே தான், அதே தான் தம்பி. நான் பாடின பாட்டோட சாராம்சத்தை அழகா சொல்லிட்டீங்க. இயேசு சுவாமி சிலுவையில் எத்தனை வார்த்தை பேசினார் உங்களுக்கு தெரியுமா?
எவ்வளோண்ணே?
ஏழு வார்த்தைகள் தானே?
ஆமாம், அந்த ஏழு வார்த்தைகளில் ஒரு வார்த்தை தன்னோட தாய்மொழியில் அவர் பேசினார். அது தெரியுமா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏலி ஏலி லாமா சபக்தானி தானே?
அப்படின்னா என்ன அர்த்தனே?
எனக்கு தெரியும். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு அர்த்தம்.
அதே தான், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அவர் ஏன் தாய்மொழியில் பேசினார் தெரியுமா?
என்ன?
உங்களுக்கு காலில் ஒரு பெரிய கல் விழுந்துச்சுன்னா மம்மின்னு கத்துவீங்களா, இல்லை அம்மான்னு கத்துவீங்களா?
அம்மானு தான் கத்துவோம்.
ஒரு மனுஷனோட வேதனையோட உச்சத்தில் அவனோட தாய்மொழி தான் வெளியில் வருன்றது உங்களுக்கு தெரியுமா?
ஓ அப்படியா? தெரியாதே என்ன?
ராஜா,
ஆ. ஆக இயேசு சுவாமி சிலுவையில் அறையப்பட்டப்ப உடல்ல வேதனை தாங்க முடியாம தான் அப்படி கத்திருக்காரு இல்ல?
அதுதான் இல்லை.
அப்ப
நீங்க தான் அப்ப.
அவர் உடல்ல வேதனையை அனுபவிச்சாருங்கிறது உண்மைதான். ஆனால் அதை விட அவர் அதிகமாக பாதிச்சது என்ன தெரியுமா? பாவத்தின் சம்பளம் என்ன?
மரணம்.
உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவமும் அன்னைக்கு இயேசு சுவாமி மீது போடப்பட்டது. அதனால பிதாவோட பிரசன்னம் அங்கு மறைக்கப்பட்டது.
ஐயோ, இப்போ புரியுதுண்ணே அவருக்கு எப்படி இருந்திருக்கும்.
அந்த வேதனை தாங்காம தான் சிலுவையில் இயேசு சுவாமி எந்த வேதனை? பிதாவோட பிரசன்னம் அங்கே மறைக்கப்பட்ட வேதனை. உடல் வேதனையை விட அதிகமான வேதனை அந்த பிரச்சனை மறைக்கப்பட்டதுனால என்ன சொன்னாரு அந்த தாய்மொழியில? ஏலி ஏலி லாமா சபக்தானின்னு தன்னுடைய தாய்மொழியில கதறினாரு.
என்னோட பாவத்தை சுமந்ததுனால இயேசு சுவாமிக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையா இது? பிதாவுடைய பிரசனம் மறைக்கப்பட்டிருக்கிறது நினைச்சா மனசெல்லாம் கனத்து போகுதுண்ணே.
கல்வாரி காட்சி ஏதோ கண்டிடுவாயே கண் கலங்க, கடினமான உருகிடுமே கர்த்தரின் மாறாத அன்பிலே, கர்த்தரின் மாறாத அன்பிலே. கொல்கதா மேட்டினிலே கொடூரப்பாவி எந்தனுக்காய் குற்றமில்லாத தேவகுமாரன் குருதி வாடிந்து தொங்கினார், குருதி வாடிந்து தொங்கினார்.
ஆக இயேசு சுவாமி இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தாரோ அதை நிறைவேற்றி முடிச்சிட்டார், அப்படிதானே?
கரெக்டாக சொன்னேன். அந்த சமயத்தில் என்ன நடந்துச்சுன்னா,
என்னென்ன நடந்துச்சு?
தேவாலயத்தில் பரிசுத்த இடத்தை மூடி இருந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாக ரெண்டாக கிழிந்தது.
கிழிந்தது.
விளங்கவில்லை என்ன, இதுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு தம்பி. இயேசு சுவாமி சிலுவை பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு தேவனோட இருந்த உறவு திரும்ப கிடைச்சிட்டது.
ஆமா, திரும்ப கிடைச்சிட்டது.
ஏதேன் தோட்டத்துல எப்படி ஆதாம் ஏவாள் தேவனோட எப்பவுமே கதைக்க முடிஞ்சதோ அதே மாதிரி இயேசு சுவாமி மூலமாக நாமும் நேரடியாக பிதாவோடு கதைக்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைச்சிட்டது.
ஆமா, திரும்ப கிடைச்சிட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நினைச்சு பார்க்கவே முடியலனே, ஆதாம் ஏவாளோட கதைச்ச மாதிரி நானும் தேவனோட கதைக்க முடியுமா?
சரி, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, நம்ம கதைக்கு வருவோம். இயேசு சுவாமியோட உடலை யாருமே வைத்திராத ஒரு கல்லறையில் கொண்டு போய் வச்சாங்க.
பிறகு என்னென்ன நடந்துச்சு?
அப்புறம் ஒரு பெரிய கல்லை வச்சு அந்த கல்லறையை மூடிட்டாங்க.
எதுக்கு அப்படி பண்ணாங்க?
ஏன்னா இயேசு சுவாமி நான் மீண்டும் உயிரோடு எழுந்திருப்பேன்னு சொல்லி இருந்தாரு.
ஆமா, சொல்லி இருந்தாரு.
அவரை சிலுவையில் அறைஞ்சு கொண்டவங்க என்ன நினைச்சாங்கன்னா,
என்ன நினைச்சாங்க?
அவரோட சீடர்கள் வந்து அவரோட உடலை திருடிட்டு போயிட்டு அவர் உயிரோடு எழுந்தாருன்னு கதை விட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க.
என்ன மனுஷங்கய்யா?
என்ன மனுஷங்கப்பா, ச்சே.
அதனால தான் பெரிய கல்லை காவலுக்கு வச்சுட்டு போலீஸ்காரங்களையும் வச்சுட்டாங்க.
அடடா, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, கல்லறை திறந்திடவே கடும் சேவகர்கள் பயந்திடவே, கல்லறை திறந்திடவே கடும் சேவகர் பயந்திடவே, வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே, வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. மரணமுன் கூரெங்கே, பாதாளம் உன் ஜெயம் எங்கே, மரணமுன் கூரெங்கே, பாதாளம் உன் ஜெயம் எங்கே, சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். பாவையும் நோவையும் பேயையும் ஜெயித்தார், சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே, உயிர்த்தெழுந்தாரே
உயிர்த்தெழுந்த பிறகு என்ன பண்ணினார் இயேசு சுவாமி?
வாரத்தின் முதல் நாள் மாலை வேளையில யூதருக்கு பயந்த கதவுகளை பூட்டி கொண்டு உள்ளே இருந்தார்கள் சீடர்கள்.
ஆமா.
உள் இயேசு அங்க வந்து அவர்கள் நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
சமாதானம், சமாதானம்.
சமாதானம் சொல்லிட்டு தன்னுடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பிச்சாரு.
ஓ,
சீடர்கள் கர்த்தரை பார்த்தபோது பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
அப்ப இந்தியாவுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தாரே தோமா.
ஆமா.
அவர் அங்க இல்லை. மற்ற சீடர்கள் அவர்கிட்ட சொன்னப்ப இந்த விஷயத்த நம்மால தோமா என்ன பண்ணாரு தெரியுமா?
என்ன பண்ணாரு?
இயேசுவோட கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்ட காயத்தை நான் பார்த்து என் விரல்ல ஆணி பாய்ந்த காயத்திலும் அவருடைய விலாவிலும் வைத்து பார்த்தால் ஒழிய நான் அதை நம்ப மாட்டேன்னாரு.
ஓஹோ,
இயேசு சாமி அவருக்கும் காமிச்சாரா?
இங்கே வா, உன் விரலை தொட்டு என் கைகளை பார்,
என் கைகளை பார்,
உன் கையை நீட்டி என் விலாவை தொட்டுப்பார், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார்.
என் விலாவை தொட்டு பார், விசுவாசியாயிரு என்றார்.
அப்போ அது நம்பினாரே தோமா.
அப்போஸ்தலர் ஒன்று மூணு சொல்லுது, இயேசு தாம் சிலுவையில் வேதனையை அனுபவித்த பின்பு தம்மை சீடர்களுக்கு காண்பித்து தம் உயிரோடன் இருப்பதை நம்பத்தகுந்த பல ஆதாரங்களுடன் நிரூபித்தார். அவர் அவர்களுக்கு நாற்பது நாள் அளவும் காட்சியளித்து இறைவனுடைய அரசை பற்றி பேசினார்.
அப்பா நாற்பது நாள் காட்சி அளித்தாரா?
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான காரியத்தை தன்னுடைய சீஷர்கள்ட்ட சொன்னாரு.
ம், முக்கியமான காரியமா?
நீங்கள் பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்வீர்கள்,
ஆமாம், பெற்றுக்கொள்வீர்கள்.
அது வரைக்கும் எருசலேமில் இருங்கள் என்றார்.
ஆமா, எருசலேமில் இருங்கள் என்றார்.
பரிசுத்த ஆவியின் ஞான ஸ்நானம்னா என்னென்ன?
கொஞ்சம் இருங்க, இயேசு சாமி சொன்னதை இன்னும் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும்போது வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள்.
வரும் வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள்.
அப்போது நீங்க உங்க குடும்பத்துல, உங்க ஊர்ல, உங்க நாட்டுல, அப்புறம் உலகம் முழுசும் எனக்கு சாட்சிகளா இருப்பீங்கன்னு சொன்னாரு.
குடும்பத்துல, ஊருல, உங்க நாட்டுல,
அடேங்கப்பா, இது சீடர்களுக்கு மட்டும்தானா இல்ல நமக்கும் பொருந்துமா?
அந்த பன்னிரெண்டு பேர் வந்து இயேசு சாமியோட நேரடி சீடர்கள்ன்றது உண்மைதான். ஆனா இயேசு சாமி எனக்காக ரத்தம் சிந்தினாருன்னு நம்பி பிதா குமாரன் பரிசுத்தாவின் பெயரால யாரெல்லாம் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அவரோட சீடர்கள் தான்.
ஆஹா ஆஹா, பிரமாதம். இப்படி எடுக்கிறவங்களுக்கு பரிசுத்தாவியானவர் வல்லமை கொடுக்கப்படுது இல்லையா?
அது சரியா சொன்னீங்க, அதே தான். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயரே எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
ஆமா, உயரே எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
ஆமா, ஒரு எடுத்துக்கொண்டது.
அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று சொன்னார்கள்.
என்ன சொன்னாங்க?
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்து நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு ஏறி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
மறுபடியும் வருவார் என்றார்கள்.
இப்படியாக இந்த Villu Paattu தோட்டம் முதல் வானம் வரை முடிவுற்றது.
ஆமா, முடிவுற்றது.
அருமை அருமை, மிக சிறப்பாக இருந்துச்சு. சபையோரே, உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சபையரே, உங்களுக்கு அந்த கூட நம்புறோம். ஆமா, உங்களுக்கும் இருந்திருக்குன்னு நம்புறோம். ஆதி சருவேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம், நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணாலனுக்கு, நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணாலனுக்கு, போதும் அனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு, போதும் அனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு, ஸ்ரீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம், பாரேரு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேரு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியகநாதனுக்கு சுபமங்களம், சுபமங்களம், சுபமங்களம்.